Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக நான் ஒரு டெஸ்ட் மாதிரி வைக்கிறேன். அதாவது இதில் 50 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த 50 கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான். சில எக்ஸாம்லேருந்து கொஞ்சம் கம்பைல் பண்ணி இந்த 50 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களால் எவ்வளோ கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் டைம் தரேன், நீங்கள் அதுக்குள்ளே கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் உங்களுக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே வந்துடுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னா, யானையை குறிக்கும் வேறு சொல். இதற்கான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா கரி. கரினா யானை. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிடலாம், டெஸ்ட்டுங்கிறனால டக் டக்குன்னு அட்டன் பண்ணிட்டு வந்துடுங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர்? வாணிதாசன். பொறுத்துக. ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஏ மதுரை சுங்குடி புடவைகள், உறையூர் கண்டாங்கி சேலை, சென்னிமலை போர்வைகள். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர்? பாரதியார். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்? சேர்த்தல். நீக்குதல், சேர்த்தல். கம்பராமாயணத்தில் அமைந்துள்ள காண்டங்களின் எண்ணிக்கை? 6 காண்டங்கள். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்? G.U. Pope. உள்ளுவது பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? உள்ளுவதெல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் சிம்பிள் கொஸ்டின் தான், அதனால தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆக வேணாம், நீங்கள் டக்குன்னு கெஸ் பண்ணுங்கள். முள் கரண்டி மற்றும் கத்தி ஆகியவற்றை விருந்தினரின் மேஜையில் டேஷ் மற்றும் டேஷ் பக்கத்தில் வைக்க வேண்டும். வலது பக்கத்தில் கத்தியும் இடது பக்கத்தில் முள் கரண்டியும் வைக்க வேண்டும். நம்ம வந்து கத்தி எப்போவுமே ரைட்டில் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்ய கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்தலாம்?
காலின்ஸ். கழிவறை இருக்கையை சுத்தம் செய்ய கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்தலாம்? ஹார்பிக். கீழ்கண்டவற்றில் கலப்படம் செய்யும் பொருட்களை சரியாக பொருத்துக. மிளகு, பப்பாளி விதை, வெண்ணெய், வனஸ்பதி, மிளகாய்த்தூள், செங்கல் பொடி, பால், டிடர்ஜென்ட். சமைக்கும்போது கொதிநீரால் ஏற்படும் தீக்காயத்திற்கு உடனடியாக செய்ய வேண்டிய வீட்டு வைத்தியத்திற்கு கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்தலாம்? தேன். ஊன் சோறு என்பது பிரியாணி. எந்த ஊரில் மராத்திய ஆட்சியாளரின் சமையல் அறையிலிருந்து சாம்பார் முதன் முதலில் தயாரானது? தஞ்சாவூர். MRP என்பது மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ். ஒரு டேபிள் கரண்டி டேஷுக்கு சமமானது. 3 தேக்கரண்டிக்கு சமமானது. தென்னிந்திய பாரம்பரிய முறைப்படி ரசத்தை எந்த பாத்திரத்தில் சமைக்கும்போது நறுமணமும் சுவையும் கிடைக்கிறது? ஈயப்பாத்திரம். நாம் பழங்களை எப்பொழுது சாப்பிடலாம்? சாப்பாடு சாப்பிடும் முன் சாப்பிடணும். மிகவும் சத்தான அரிசி புழுங்கல் அரிசி. உணவை பாதுகாக்க கீழ்கண்டவற்றில் எந்த இயற்கையான பொருட்கள் சேர்க்கப்படுகிறது? எல்லாமே தான். சர்க்கரை, மசாலா, உப்பு, தேன், காய்கறி எண்ணெய், வினிகர் எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கையான பொருட்கள் சேர்க்கப்படுகிறது. மின்சாரம் இல்லாமல் பயன்படுத்தப்படுவது Gas stove. மற்ற எல்லாத்துக்குமே மின்சாரம் தேவை. அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்ற பாதுகாப்பான பாத்திரம் எது? மண் பாத்திரம். சமையல் எரிவாயுவை சேமிக்க கீழ்கண்டவற்றில் எந்த முறை கையாளப்படுகிறது? மேலே கண்ட அனைத்தும். குளிர்சாதன பெட்டியில் சூடான உணவை ஏன் வைக்கக்கூடாது? சூடான உணவு அதிக மின்சக்தி பயன்படுத்தும். கொஞ்சம் ஸ்லோவாக படிக்கிறவங்க பாஸ் பண்ணி வச்சுட்டு கூட கொஸ்டின் படிச்சுக்கோங்க, ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால தான். வீட்டிற்குள் தண்ணீரை உபயோகிக்கும் போது எங்கே அதிகமாக உபயோகிக்கிறோம்? குளியல் அறை. அதே வால்டேஜ் பயன்பாட்டில் அதிக வெளிச்சத்தை கொடுக்கும் விளக்கு எது? LED. வேலுநாச்சியாரின் உண்மையுள்ள நண்பரான குயிலி தலைமையிலான பெண்களின் படைப்பிரிவு டேஷ் என அழைக்கப்பட்டது. உடையாள். பஞ்சாப் கேசரி என அழைக்கப்படுபவர் யார்? லாலா லஜபதி ராய். சுதேசி காலத்தில் வ.உ. சிதம்பரனார் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய இடம்? தூத்துக்குடி. 1829ஆம் ஆண்டில் இந்தியாவில் உடன்கட்டை ஏறுதல் எனும் பழக்கத்தை ஒழிப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். திருவருட்பா என்பது டேஷ் எழுதிய பாடல்களின் தொகுப்பு. ராமலிங்க அடிகள். ஒரு கணினியில் பல கோப்புகளை சேமிக்க டேஷ் பயன்படுகிறது.
கோப்பு தொகுப்பு, ஃபோல்டர் இங்கிலீஷில். பின்வரும் கண்டங்களில் எந்த கண்டம் 19ஆம் நூற்றாண்டில் காலனித்துவப்படுத்தப்பட்டு சுரண்டப்பட்டது? ஆசியா. சர்வதேச நீதிமன்றம் டேஷில் அமைந்துள்ளது. ஹேக். சர்வதேச நீதிமன்றம் ஹேக். சூரிய மின்கலம் சூரிய ஒளியை நேரடியாக மின்சாரமாக மாற்றும் டேஷால் ஆனது. சிலிக்கான். வழக்கமான கழிவுநீர் சுத்திகரிப்பு முறை கீழ்கண்ட படிநிலைகளில் கையாளப்படுகிறது. அதனை சரியாக வரிசைப்படுத்தவும். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. ஃபஸ்ட்டு வடிகட்டுதல், காற்றேற்றம், படிவு அகற்றுதல், நீர் மறுசுழற்சி. புதை உயிர் படிவங்கள் டேஷ் பாதுகாக்கப்பட்ட பழங்கால உயிரிகளை பற்றிய ஆதாரமாக விளங்குகிறது. இயற்கை செயல்முறைகளால். பின்வருவனவற்றுள் குழந்தை உதவி எண் எது? 1098. கிளர்ச்சியை தூண்டும் மிகவும் தீங்கு விளைவிக்கும் நச்சுத்தன்மை வாய்ந்த டேஷ் பொருள் ஒருவரை புகையிலைக்கு அடிமையாக்குகிறது. நிக்கோட்டின். ஹெச்ஐவியின் விரிவாக்கம் என்ன? இது இங்கிலீஷ்லாம் டக்குன்னு கண்டுபிடிச்சிருங்க, தமிழில் கஷ்டம் தான். மனித தடைக்காப்பு குறைபாடு virus, human immuno deficiency virus. இந்தியாவில் தேசிய அளவிலான குடும்ப கட்டுப்பாடு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? 1952. ஒவ்வொரு வருடமும் எந்த நாள் மாதவிடாய் சுகாதார நாளாக அனுசரிக்கப்படுகிறது?
May 28. ஒவ்வொரு மனித செல்லிலும் பொதுவாக டேஷ் ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. 23 ஜோடி. ஜோடின்னு இல்லாமல் 46ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஜோடின்னு இல்லாமல் இருந்தால் 46. சரிங்களா? மீனின் இதயத்தில் டேஷ் அறைகள் உள்ளன. எத்தனை அறைகள்? 2 அறைகள் உள்ளன. மனிதனின் முக்கிய இரத்த வகைகள் யாவை? ஏ, பி, ஏபி மற்றும் ஓ. அசல் ஒளி அலையின் டேஷ் காரணமாக எதிரொலி நிகழ்கிறது. பிரதிபலிப்பு. ஒரு கனிமத்திலிருந்து பெரிய அளவில் எளிதாகவும் அதிக செலவின்றி பிரித்தெடுக்கக்கூடிய உலோகம் டேஷ் எனப்படும். தாது. ரசக்கலவை என்பது டேஷுடன் உலோகம் சேர்ந்த கலவையாகும். பாதரசத்துடன் உலோகம் சேர்ந்த கலவையாகும். ஒரு கார் எரிபொருளை கொண்டு எவ்வாறு இயங்குகிறது? எரிபொருள் எரிவதால். ஓகே, 50 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ உங்களால் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. நான் இதில் மேக்ஸ்லாம் கொடுக்கல, டெஸ்ட்டு இப்போ தான் ஆரம்பிச்சதுனால உங்களுக்கு நான் சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். சிம்பிளாகவே ஆரம்பிச்சுக்கலாம். அடுத்தடுத்து டெஸ்ட் கொடுக்கும்போது வேணால் நான் மேக்ஸ் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங். All the best for your examination.